கோவை மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆனைமலையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. இதில் தமிழக அரசின் நிதியாக ஒதுக்கீடு 64 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் நிதியாக 21 லட்சமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. புதிய கட்டிடம் கட்ட மொத்த நிதியாக 85 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகதீஷ், பொதுக்குழு உறுப்பினர் பாலு, மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் கஸ்தூரி வாசு, உதவி செயற்பொறியாளர் சந்திரகுமார், பேரூராட்சி செயலாளர்கள் குணசீலன், விமல், வாசு, சந்திரகுமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜிகே சுந்தரம், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரெட்டியார் செந்தில், கோவை மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் மிதுன், ஜல்லிபட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில், கவுன்சிலர் காஜா, MLA உதவியாளர் ரமேஷ் உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.